जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
ககுஸ்தனின் வம்சத்தில் யுவனாஸ்வன் என்பவன் தோன்றினான். அவனுக்கு நூறு மனைவியர் இருந்தனர். ஆனால் ஒருத்திக்கு கூட பிள்ளை இல்லை. இதனால் யுவனாஸ்வன் மிகவும் கவலை கொண்டான். எனவே புத்திர பேறு வேண்டி யாகம் ஒன்றை செய்ய விரும்பினான். தன்னுடைய நூறு மனைவியரையும் அழைத்து கொண்டு காட்டிற்கு சென்றான். அந்த யாகத்தை செய்யும்படி காட்டில் உள்ள மகிரிஷிகளை வேண்டினான். அவர்களும் மகப்பேறுவின் பொருட்டு புத்திர காமேஷ்டி யாகம் ஒன்றை செய்யத் தொடங்கினர். ஒரு நாள் அரசன் தன் மனைவியருடன் தூங்கிக் கொண்டு இருந்தான். அப்பொழுது அவனுக்கு தாகம் ஏற்பட்டது. இரவின் நடுஜாமத்தில் தண்ணீர் இருக்கும் இடம் தெரியாமல் தேடிக்கொண்டு வந்தான். அப்பொழுது மகிரிஷிகளும் உறக்கத்தில் இருந்தனர். யாகசாலையில் புத்திர பேருக்காக மந்திரிக்கப்பட்ட நீர் கலசத்தில் இருந்தது. அதனை உணராத அரசன் தண்ணீர் தாகம் தாங்க முடியாமல் அந்த தண்ணீரை எடுத்து குடித்து விட்டான். பின் தன் இருப்பிடம் சென்று உறங்கிவிட்டான். மறுநாள் பொழுது விடிந்தது. மகிரிஷிகள் கலசத்தை வந்து பார்த்தனர். அதிலிருந்த தண்ணீரை காணவில்லை. உடனே அரசன் போன்றவர்களை பார்த்து, இந்த தண்ணீர் புத்திர பேறு அளிக்கக்கூடியது, மந்திரம் ஜபிக்கப்பட்டது, இதனை யாரெடுத்து குடித்தார்கள் என்று கேட்டனர். அரசன்தான் அதனை குடித்தவன் என்று தெரிந்தவுடன் திடுக்கிட்டனர். இது தெய்வ செயலால் நேர்ந்தது என்று எண்ணி இறைவனை துதி செய்தனர். சில நாட்களுக்கு பின்னர் யுவனாசுரனினுடைய வயிறு பெருத்தது. அவன் கர்ப்பம் தாங்கி இருந்தான். பேறுகாலம் வந்தவுடன் அவனுடைய வலது பக்கத்தை பீத்து கொண்டு குழந்தை பிறந்தது. யுவனாஸ்வரனினுடைய வலதுபுறம் பீத்து கொண்டு விட்டதால் அவனுக்கு மரணம் நேரிடாமல் இருக்க மந்திரத்தை உச்சரித்து அவனை மகிரிஷிகள் காப்பாற்றினர். அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் இல்லாமையால் அது அழத் தொடங்கியது. அதை கண்டவர்கள், ஐயோ பாவம், இந்த குழந்தை எதை குடித்து உயிர் வாழப் போகின்றது என்று சொல்லி மிகவும் கவலைப்பட்டனர். இருப்பினும் அதற்கு பால் கொடுக்க ஒருவரும் முன்வரவில்லை. அப்பொழுது யாகத்தின் மூலம் ஆராதிக்கப்பட்ட இந்திரன் அங்கு வந்தான். அவன் அமிர்தம் பெருகும் தன் விரலை நீட்டி, குழந்தாய், இதனை குடி என்று சொல்லி தன் விரலை வாயில் வைத்தான். குழந்தையும் இந்திரனினுடைய விரலில் வரும் அமிர்தத்தை சுவைத்து தாய்ப்பால் என கருதி குடிக்கத் தொடங்கியது. பாலை குடித்து திடகாத்திரமாக வளரத் தொடங்கியது. என்னிடம் இருந்து பாலை பருகியவன் என்ற பொருளில் அந்த குழந்தைக்கு மாந்தாதா என்று இந்திரன் பெயரிட்டான். அதன் பின்னர் யுவனாஸ்வரன் அந்த இடத்திலேயே தவமியற்றி பகவானின் பாதங்களை அடைந்தார். மாந்தாதா வளர்ந்து பெரியவன் ஆனான். பெரிய பூமிக்கு தன்னை சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொண்டான். அவனைக் கண்டு பலரும் அஞ்சினர். அதன் காரணமாய் திரசதஸ்யு என்ற பெயரும் அவனுக்கு உண்டாயிற்று. அவன் பல யாகங்களை செய்து நாராயணனை பூசித்தான். அவனுக்கு புருகுத்சன், அம்பரீஷன், முசுகுந்தன் என்ற மூன்று பிள்ளைகள் பிறந்தனர். அத்துடன் ஐம்பது பெண்களும் பிறந்தனர். சௌபரி என்னும் முனிவர் யமுனை ஆற்றங்கரையில் வாழ்ந்து வந்தார். அவர் முதுமை பருவமும் விகார தோற்றமும் உடையவர். யமுனை நீரில் மூழ்கி நீண்ட நாட்கள் அவர் தவம் இயற்றி வந்தார். ஒரு நாள் தண்ணீரில் மீன்கள் விளையாடிக் கொண்டிருப்பதை கண்டார். சில மீன்கள் இல்லற இன்பத்தில் ஈடுபட்டிருந்தன. சில தன்னுடைய சந்ததிகளுடன் மகிழ்வுடன் விளையாடிக் கொண்டிருந்தன. அதை கண்ட சௌபரி முனிவருக்கு இல்லறத்தின் மேல் ஆசை ஏற்பட்டது. தானும் ஒரு பெண்ணை மணந்து கொண்டு காமசுகத்தை அடைய விரும்பினார். எனவே அவர் தண்ணீரை விட்டு வெளியே வந்தார். நேரே அரண்மனைக்கு சென்றார். அந்நாட்டு மன்னனான மாந்தாதாவை சந்தித்தார். அவனுடைய பெண்களில் யாரேனும் ஒருத்தியை தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி வேண்டினார். இதை கேட்ட மாந்தாதா திடுக்கிட்டான். வயோதிக தன்மையையும் கோரமான தோற்றமும் கொண்ட அவருக்கு பெண் கொடுக்க அவன் விரும்பவில்லை. இருப்பினும் மகரிஷியை மறுத்து பேசவும் அவன் விரும்பவில்லை. அவ்வாறு செய்தால் அவரால் தனக்கு ஏதேனும் துன்பம் நேரிடும் என்று அஞ்சினான். எனவே அவன் சௌபரியை பார்த்து, மகரிஷியே, என்னுடைய பெண்கள் இருக்கும் இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கின்றேன். அவர்களில் யார் உங்களை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கின்றார்களோ அவளை உங்களுக்கு தருகின்றேன் என்று நயமாய் கூறினான். இத்தகைய தோற்றமுடைய ஒருவரை எந்த பெண்ணும் விரும்ப மாட்டாள் என்ற நம்பிக்கையிலேயே மாந்தாதா இவ்வாறு கூறினான். அரசனினுடைய நிபந்தனையை சௌபரி ஏற்றுக்கொண்டார். இருப்பினும் அவன் எண்ணத்தை தன் யோக பலத்தால் அவர் அறிந்து கொண்டார். எனவே தேவலோக பெண்களும் விரும்பக்கூடிய வகையில் தன்னை ஒரு யவ்வன புருஷனாக வாலிப கோலத்திற்கு மாற்றிக்கொண்டார். பின்னர் அரசனின் அனுமதியின் பேரில் பெண்கள் இருக்கும் அந்த புறத்திற்குள் சென்றார். அவருடைய இளமையும் அழகுமிக்க தோற்றத்தையும் கண்ட மாந்தாதாவின் பெண்கள் யாவரும் அப்படியே சொக்கி போனார்கள். ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு, நான் இவரைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன், இவர்தான் என் கணவர் என்று போட்டி போட்டுக்கொண்டு சொல்லத் தொடங்கினர். அவருடைய அழகில் மயக்கம் கொண்டு பிதற்றவும் ஆரம்பித்தனர்.
இதை கண்ட மாந்தாதாவிற்கு என்ன செய்வது என்றே தோன்றவில்லை. எல்லோருமே அவரிடம் மையல் கொண்டு பேசினர். வேறு வழியின்றி மாந்தாதா தன் ஒப்பந்தப்படி எல்லா பெண்களையும் அந்த மகரிஷிக்கே திருமணம் செய்து கொடுத்தான். பின்னர் மகரிஷி தன்னுடைய தபோ பலத்தால் பெரிய அரண்மனையை உண்டாக்கினார். அந்த அரண்மனையில் பல அழகிய தோட்டங்களும் நந்தவனங்களும் இருந்தன. தாமரை தடாகங்களும் குளங்களும் இருந்தன. இனிய தென்றல் எப்பொழுதும் தவழ்ந்தது. உயர்ந்த வகையான ஆபரணங்கள், உடைகள், சந்தனம், புஷ்பம் போன்ற போகப் பொருட்கள் இருந்தன. அவற்றை கொண்டு தன் ஐம்பது மனைவியருடன் இன்பமாக மகரிஷி வாழ்க்கையை நடத்தத் தொடங்கினார். சிற்றின்பத்தில் ஈடுபாடு கொண்டு மகிழ்ந்து வந்தார். நாளுக்கு நாள் அவருக்கு இன்ப வேட்கை அதிகமாயிற்றே தவிர குறைந்த பாடில்லை. நெய் துளிகளால் அக்கினி எவ்வாறு மிக்க ஒளியுடன் எரியுமோ அதுபோன்று போகப் பொருட்களால் காமத்தீ அவர் உடலில் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. இவ்வாறு பல காலம் சென்றது. இருப்பினும் அவர் வேட்கை குறையவில்லை. மகரிஷி இதனை எண்ணி பார்த்தார். இன்ப வேட்கையில் ஈடுபட்டிருந்த மீன்களை கண்டு நானும் அறிவு பேதலித்து போனேன், என் தவ வாழ்க்கையை நான் கெடுத்து கொண்டேன் என்று எண்ணினார். உடனே உலக வாழ்க்கையை வெறுத்து வைராக்கியத்துடன் காட்டிற்கு சென்றார். தன்னுடைய கணவனையே தெய்வமாக கொண்ட அவருடைய ஐம்பது மனைவியரும் அவர் பின்னால் சென்றனர். பின்னர் காட்டில் தவம் இயற்றத் தொடங்கினார். அவருடைய மனைவியரும் தவம் இயற்றினர். முடிவில் சித்தத்தை இறைவன் பால் வைத்து முக்தி பேறு அடைந்தனர்.